ஹாய், அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். வாய்ஸ் ஆடியபிளாக இருக்குங்களா? ஆடியோ ஆடியோ கிளியராக இருக்குங்களா? ஸோ இது நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இலக்கியம், அதில் அறநூல்கள் அப்படிங்கிறத கொடுத்துருப்பாங்க. அந்த அறநூல்களில் அடிஷ்னலாக ஔவையார் மற்றும் ஔவையாருடைய பாடல்கள் அப்படிங்கிறத சொல்லுவாங்க. இது எங்கெங்கே படிக்கிறது, இது வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ இருக்குது, ஸோ பழைய புக்கு புது புக்கு, இதில் இருக்கக்கூடிய தகவல்கள் என்னென்ன, ஔவையார்னா எந்த ஔவையார், ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா சங்க காலத்தில் இருக்கக்கூடிய ஔவையார் சொல்கிறாங்க, இடைக்காலத்துலேயே ஔவையார்கள் நிறைய பேர் இருந்ததாக சொல்கிறாங்க. அப்போது இவங்களை பற்றி எப்படிங்க முழுசாக தெரிஞ்சுக்கிறதுனா நீங்கள் ஒன்றும் வந்து பார்த்தீங்கன்னா கவலைப்பட வேணாம். ஔவை அப்படின்னா நமக்கு ரெண்டு பேர் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். பல காலங்களில் பல விதமான ஔவையார்கள் வாழ்ந்திருக்காங்க. அப்படி வாழ்ந்திருந்தாலும் அதில் ரொம்ப முக்கியம் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ரெண்டு பேர். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா சங்கம் அப்படின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, சங்க காலத்தை சேர்ந்த ஔவையார். இன்னொருத்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா இடைக்காலம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம், ஏறக்குறைய பன்னெண்டாம் நூற்றாண்டு அங்கே வாழ்ந்த ஔவையார், அதாவது அறம் நூல்கள் ஔவையார் அப்படின்னு கூட இவங்களை நம்ம அழைக்கலாம். அப்போது இந்த சங்ககால ஔவையாரும் சரி அறநூல்கள் ஔவையாரும் சரி, இவங்க சார்ந்த கேள்விகள் வந்து பார்த்தீங்கன்னா கட்டாயமாக நம்மளுடைய வினாத்தாளில் இடம்பெற்றிருக்கும். மினிமம் ஒரு கேள்வியாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா அதை பற்றி இருக்கும். அப்போ இந்த ஒரு கேள்விக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எப்படி ஆன்சர் பண்ணுறது, அதில் என்ன முக்கியமான குறிப்புகள் அப்படிங்கிறத இந்த செஷனில் தெரிஞ்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் ஔவை அப்படிங்கிற சொல்லுக்கு என்ன பொருள்னா, ஔவைனா தாய். அப்போ ஔவைனா பேர் கிடையாது, அது வந்து ஒரு பட்டம். கல்வியில சிறந்து விளங்கக்கூடிய பெண்களுக்கு கொடுக்கக்கூடிய பட்டமாக தான் வந்து பார்த்தீங்கன்னா ஔவை அப்படிங்கிறது இருந்தது. அஞ்சு பேர் வந்து பார்த்தீங்கன்னா பலவித காலங்களில் ஔவையார் அப்படிங்கிற பேரில் வந்து பார்த்தீங்கன்னா வாழ்ந்திருக்காங்க. அப்போ ஔவை அப்படிங்கிற இந்த பட்டம் பெற்றவங்க மொத்தம் எத்தனை பேர்னா அஞ்சு பேர் வந்து பார்த்தீங்கன்னா இருந்திருக்காங்க. இதில் முக்கியமானவங்க என்னன்னு சொன்னோம்னா ரெண்டு பேர் தான் சொன்னேன். அதில் ஃபர்ஸ்ட் யாரை பற்றி நம்ம பார்க்க போறோம்னா சங்ககால ஔவையார், அவங்கள பற்றி தான் பார்க்க போகிறோம். சங்ககாலம் அப்படின்னாலே எந்த காலத்தை குறிப்பிடுது அப்படின்னா கிமு மூன்று முதல் கிபி மூன்று, கிமு மூணு முதல் கிபி மூணு வரை இருக்கக்கூடிய நூற்றாண்டு, இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா சங்கம்னு சொல்லி குறிப்பிடுவோம். அப்போ இந்த காலத்துல வந்து பார்த்தீங்கன்னா வாழ்ந்தவங்களா இவங்க இருப்பாங்க. இன்னும் குறிப்பிட்டு சொல்லணும்னா இவங்க யாருன்னா அதியமான் கேள்விப்பட்டிருப்போம், கடையேழு வள்ளல்கள்ல ஒருவர், தகடூர் அப்படிங்கிற தருமபுரி ஆண்ட மன்னர், அவருடைய அவைக்கள புலவராக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஔவையார் இருந்திருப்பாங்க. அதான் ரொம்ப முக்கியம். இப்போ இந்த சங்ககால ஔவையார் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் எத்தனை பாடல்கள் பாடினாங்க அப்படின்னா ஐம்பத்தொன்பது பாடல்கள் பாடினாங்க. இதுல ரொம்ப முக்கியம் என்னன்னா சங்க காலத்துல பெண் பார்ப்புலவர்ல அதிகமாக பாடல் பாடினவங்க இவங்க தான். ஏறக்குறைய ஒரு பதினஞ்சுக்கும் மேற்பட்ட சங்ககால பெண்பார் புலவர்கள் இருக்காங்க. அதுல அதிகமான பாடல் பாடிய பெண்பால் புலவர்னு கேட்டாங்கன்னா அதுவும் சங்ககால ஔவையார். உங்களுடைய பாடல்கள் இந்த ஐம்பத்தொம்போதும் வந்து பார்த்தீங்கன்னா பொருத்துக்களை கொடுத்துட்டு கேட்பாங்க, எந்தெந்த நூல்களில் என்னென்ன பாடல்கள் எத்தனை பாடல்கள் பாடியிருக்காங்கன்னு சொல்லிட்டு. இப்போ அகநானூறு, அகம் கொட்டல் நானூறுன்னு பிரிக்கிறோமா, அப்போ அந்த அகநானூறுல வந்து பார்த்தீங்கன்னா நாலு பாடல்கள் இருக்கு. குறுந்தொகையில இவங்க பாடிய பாடல்கள் பதினஞ்சு.
நற்றிணையில ஏழு, புறநானூறு முப்பத்தி மூணு. நல்லா நோட் பண்ண வேண்டியது, இந்த புறநானூறு முப்பத்தி மூணு பாடல்கள் இருக்குது பார்த்தீங்களா? புறநானூறுல நானூறு பாடல்கள் இருக்குது. அதில் அதிகமான பாடல் பாடினதும் வந்து பார்த்தீங்கன்னா ஔவையார் தான். அது ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட் இது. அதாவது சங்ககால பெண்பாற் புலவரில் அதிக பாடல் பாடியவங்க. புறநானூற்றில் மிகுதியான பாடல்களை பாடியது யாருன்னு கேட்டாலும் வந்து பார்த்தீங்கன்னா ஔவையார். அப்போ இதுதான் அந்த ஸ்பிளிட் அப். ஐம்பத்தொம்பது பாடல்கள் எது எதில் எவ்வளோ இடம் பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை, நமக்கு டுவெல்த்து புக்கில் இந்த லைன் கொடுத்துருப்பாங்க. ரொம்ப காலமாக வந்து பார்த்தீங்கன்னா இவங்களும் பாடல் பாடுறாங்க. பாடல் பாடியும் இவங்களுக்கு வந்து சரியான அங்கீகாரம் கிடைக்கல. அங்கீகாரம் என்றால் புலவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அரசர்கள் பரிசளிக்கணும். அவங்களுடைய அந்த தமிழ் புலமையை வியந்து அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன செய்யணுமோ அந்த சிறப்பு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க செஞ்சிருக்கணும். ஆனால் அரசர் செய்யலை. இவ்வளோ நாள் இருந்தும் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு அங்கீகாரமும் இல்லை அப்படின்றதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வாயிற்கொல்லன், அதாவது அந்த அரசவையில் காவலனாக இருக்கக்கூடிய அந்த காவலன் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா போய் கேட்குறாங்க. இது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாக இருக்கும், நாங்கள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அறிஞர்கள், கலைஞர்கள், கலைஞர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எப்படியா இருந்தாலும் எங்கே போனாலும் வந்து பார்த்தீங்கன்னா என்ன கிடைக்கும், அவங்களுக்கு தேவையான உதவிகள் வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அந்த பாடல் வரி தான் எத்திசை செல்லினும் அத்திசை சோரே அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடியது. அப்போ கலைஞர்கள் மற்றும் அறிஞர்கள் அப்படின்றவங்களுக்கு எந்த திசை வேணாலும் போகலாம், எந்த நாட்டுக்கு வேணாலும் போகலாம். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம். ஏன்னா அவங்களுக்கு தேவையான பொருட்கள், இந்த இடத்துல சோரேங்கிறது நம்ம சாப்பிட்ற சாப்பாடு மட்டும் கிடையாது, அவங்களுக்கு தேவையான பொருட்கள் அப்படிங்கிறது அவங்க வாழ்வாதாரத்துக்கு என்னென்னலாம் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமாக இருக்கோ அது எல்லாமே கிடைக்கும்ன்ற ஒரு பொருளை வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சொல்கிறாங்க. சரி, ஏன் காலம் தாழ்த்தினார் அதியமான் வந்து பார்த்தீங்கன்னா தமிழை வளர்க்கக்கூடியவர், மிகச்சிறந்த ஒரு அரசராக இருக்காரு, தமிழ் மீது பற்று கொண்டவர்னு சொல்கிறோம். இருந்தாலும் அவர் ஏன் ஔவையாருக்கு பரிசு கொடுக்காம காலம் தாழ்த்தினார் அப்படின்னா, பரிசு கொடுத்தா ஔவை வந்து பார்த்தீங்கன்னா எங்கே திடீர்னு கிளம்பி அடுத்த நாட்டுக்கு போயிடுவாங்களோ, நம்ம நாட்டுல இருந்து தமிழை வளர்க்க முடியாதோ அப்படிங்கிற ஒரு பயம், அந்த ஒரு ஐயத்தின் வெளிப்பாடு தான் வந்து பார்த்தீங்கன்னா அவர் என்ன பண்ணல அப்படின்னா உடனடியாக பரிசு கொடுக்கல. அவங்க தன் கூடவே வந்து பார்த்தீங்கன்னா இருந்து அவங்கள பார்த்துக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான், வேற எதுவும் கிடையாது. ஓகேவா? சரி, அடுத்தது பழைய பள்ளி பாட புத்தகத்துல இந்த பாடல் கொடுத்துருப்பாங்க, ரொம்ப முக்கியமானது. இதுல இருந்து வேற என்ன கேட்பாங்க அப்படின்னா பாடலுடைய பொருள் என்னன்னு கூட கேட்பாங்க. நாடாகு ஒன்றோ காடாகு ஒன்றோ அவளாகு ஒன்றோ மிசையாகு ஒன்றோ எவ்வழி நல்லவர் ஆடவர் அவ்வழி நல்லை வாழிய நிலைன்றாங்க. இந்த இடத்துல எல்லாம் பாருங்க, நாடா இருந்தா என்ன, காடா இருந்தா என்ன, அவள் அப்படிங்கிற சொல்லுக்கு என்ன பொருள் அப்படின்னா அவள்னா பள்ளம். அப்போ இதுக்கு சரியான எதிர்ச்சொல் என்ன? மிசை. மிசைனா மேலே அப்படின்னு அர்த்தம். நாடுனா மக்கள் சூழ்ந்து வாழக்கூடியது, மரங்கள் சூழ்ந்திருந்தா அந்த பகுதிக்கு பேர் காடு. அவள்னா பள்ளமான நிலத்துக்கு அவள், மிசைனா மேடான நிலத்துக்கு பேர் மிசை. இந்த மாதிரி அந்த நிலத்தோடைய அமைப்பு எப்படி வேணாலும் இருக்கலாம். ஆனா எந்த நிலம் நல்ல நிலம் தெரியுமா அப்படின்னு கேட்டாங்கன்னா, ஆடவர் ஒழுக்கத்துல சிறந்து விளங்கி எந்த இடத்துல இருக்காங்களோ அந்த நிலம் தான் சிறந்த நிலம். மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா அது மேடு பள்ளம், நாடு காடு அப்படிலாம் வந்து குறிப்பிடாதீங்க. ஆண்கள் சிறந்திருந்தா அது வந்து பார்த்தீங்கன்னா எந்த நிலமா இருந்தாலும் அது நல்ல நிலம் தான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுதான் அவ்வழி நல்லை வாழிய நிலனே அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடியது. இந்த ரெண்டு லைனை வந்து பார்த்தீங்கன்னா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் ரொம்ப முக்கியமானதாக இருக்கும்.
கொஸ்டின்லையும் கேட்பாங்க. அடுத்தது அதியமான் வந்து பார்த்தீங்கன்னா ஔவைக்கு நெல்லிக்கனி கொடுத்தாரு அப்படிங்கிறது தெரியும். அது எந்த மலைத்தொடர்னு சொல்லி கேட்டாங்கன்னா பூரிக்கல் மலையிலிருந்து இவர் பறிச்சுட்டு வந்திருப்பார். பூரிக்கல் மலை, அதில் தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நெல்லிக்கனியை பறிச்சுட்டு வந்து தமிழ் மூதாட்டி அப்படின்னு அழைக்கக்கூடிய ஔவைக்கு கொடுக்குறாரு. அப்போ அதை பெற்றுக்கொண்ட ஔவையார் இந்த பாடலை, புறநானூற்று பாடலை பாடுறாங்க. என்னன்னா, சிறு இலை நெல்லி தீங்கனி குறியாது ஆதல் நின்னகத்து அடக்கி சாதல் நீங்க எமக்கீந்தனையே அப்படின்னு. அதாவது இந்த சிறிய இலைகளை கொண்ட அருஞ்சுவையான நெல்லிக்கனியுடைய பலன் என்னங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு சொல்லாம அதை உன்னோட்டையே அடக்கி வச்சுக்கிட்டு சாக வந்து பார்த்தீங்கன்னா தள்ளி போடக்கூடியது. அதாவது இளமை வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக்கி கொடுக்கும், முதுமை அவ்வளோ சீக்கிரத்தில் வராது. அதை நீ எடுத்துக்காம எனக்கு கொடுத்தியே, அதனுடைய பலன் கூட என்னன்னு சொல்லி சொல்லாம அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் மீது பற்று கொண்டிருக்கேன்னு சொல்லிட்டு இந்த பாடல் வரிகள் மூலமா அவங்க உணர்த்துறாங்க. இந்த லைனும் ரொம்ப முக்கியம். சிறியிலை நெல்லி தீங்கனி. இந்த இடத்துல தீங்கனினா இனிய சுவை மிகுந்த கனி அப்படிங்கிற பொருள். அது இதுல வந்து பார்த்தீங்கன்னா போர் வந்திருக்கும். யாரா இருக்கு அப்படின்னா தொண்டை நாட்டை சேர்ந்தவருக்கும் அதேபோல தகடூரை சேர்ந்த ஒரு மன்னருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா போர் நடக்கும்போது அந்த தொண்டை நாட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஔவையார் வந்து தூதா போயிருப்பாங்க. முதல் பெண் தூதர் அப்படின்னு சொல்லிட்டு ஔவையாரை குறிப்பிடுவாங்க. அப்போ போகும்போது அந்த பகை நாட்டு அரசர் வந்து பார்த்தீங்கன்னா தன்கிட்ட இருக்கக்கூடிய படைக்கருவிகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கூப்பிட்டாந்து ஔவைக்கு காட்டுறாங்க. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த ஆயுதம் எப்படி இருக்குது, இந்த ஆயுதம் எப்படி இருக்குது, இது இந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க நல்லா புத்தம் புதுசாக பல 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 பலன்னு இருக்குது. அதுக்கு பூஜை போட்டு வச்சுருக்காங்க, பூ போட்டு வச்சுருக்காங்க. அதை பார்த்துட்டு ஔவையார் வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க, அதாவது புகழ்ற மாதிரி இகழ்ந்தும் அதிகமான வந்து இகழ்ற மாதிரி புகழ்ந்தும் பேசுகிறாங்க. நம்ம என்னன்னு சொல்லுவோம் அப்படின்னா பஞ்ச புகழ்ச்சின்னு சொல்லுவோம் பாருங்க, அந்த மாதிரி தான். இவ்வே பீலி எறிந்து மாலை சுட்டி உண்டாயின் பதம் கொடுத்து இல்லாயின் உடன் உண்ணும் இல்லோர் ஒக்கல் தலைவன் அண்ணல் என் கோமான் வைநுதி வேலே அப்படின்னு. அதாவது உன்னுடைய இதை பார்க்கும்போது நல்லா வந்து பார்த்தீங்கன்னா அலங்காரம் பண்ணி இது வரைக்கும் படைக்கே போனதில்லை, போருக்கே போனதில்லை, புத்தம் புதுசாக இருக்கிற மாதிரி இருக்கு. ஆனால் எங்ககிட்ட இருக்க படைகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எந்த மாதிரி இருக்குன்னா பகைவரை வந்து பார்த்தீங்கன்னா குத்தி கிழிச்சு அதை வந்து பார்த்தீங்கன்னா கரை படிஞ்சு போய் ரத்த கரைகள் இருந்து பழமையாக தெரியும் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இதில் குறிப்பிடுவாங்க. இதில் இவ்வே பீலி அணிந்து இந்த லைன் மட்டும் நோட் பண்ணிங்க. அடுத்தது இதுதான் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா சங்க காலத்தை சேர்ந்த அவை பற்றின முக்கியமான குறிப்புகள். அடுத்தது இடைக்கால ஔவையார். இந்த இடைக்கால ஔவையார் அப்படின்னாலே ஏறக்குறைய பன்னெண்டாம் நூற்றாண்டு.
பன்னெண்டாம் நூற்றாண்டுல வாழ்ந்தவங்க. என்னன்னா அறநூல்கள் அப்படின்னு சொல்லி இவங்களை சொல்லலாம்னு சொன்னோம். அறநூல்கள் எழுதி ஔவையார் அப்படின்னு சொல்லிட்டு அகர வரிசைப்படி நூல்கள் அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. என்ன நூல்கள்ல இவங்க இயற்றியதுன்னா ஆத்திச்சூடி, கொன்றைவேந்தன், மூதுரை, நல்வழி. இதெல்லாம் வந்து இடைக்கால ஔவையார் வந்து பார்த்தீங்கன்னா எழுதுனது. ஃபர்ஸ்ட் இதில் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன முக்கியமான நூல்கள் இருக்குது, அதனுடைய குறிப்புகள் என்னன்னு பார்த்தலாம். முதல் நூலாகவே வந்து பார்த்தீங்கன்னா ஆத்திச்சூடி அப்படிங்கிறது தான் இருக்குது. ஆத்திச்சூடி இச்சு வருமா வராதா அப்படின்ற ஒரு கேள்வி எழும்பும். ஆத்தி இச்சு வரணுமே அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்க. வரக்கூடாது. ஏங்க வரக்கூடாது அப்படின்னா ஆத்தியை சூடி அப்படின்னு இந்த சொல்லி விரிவடையும். இந்த ஆத்தியை சூடின்னும் போது தான் இரண்டாம் வேற்றுமை உருவு வெளிப்படையாக வந்திருக்கு. அப்போ இச்சு வரணும். ஆத்தி மலர்களால் அணிந்த மாலை அப்படிங்கிற பொருள் அதுக்கு. அப்போ மாலை சூடி அப்படின்னும் போது நமக்கு என்ன பொருள் வரும்? இரண்டாம் வேற்றுமை உறுப்பு மறைஞ்சு வரும். அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இச்சு வரக்கூடாது. அப்போ ஆத்திச்சூடி இச்சு வருமா வராதானா வராது. ஆத்தியை சூடி அப்படின்னும் போது இரண்டாம் வேற்றுமை உறுப்பு வெளிப்படையாக வந்தால் வரணுமே தவிர இந்த இடத்துல இரண்டாம் வேற்றுமை தொகை வந்திருக்கு, அதனால வராது. சரி, பெயர் கா பார்த்துட்டோம். ஆத்திச்சூடி அணிந்த இறைவன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெயரில் வந்து பார்த்தீங்கன்னா கடல் ஓரத்தில் இருக்கக்கூடிய பெயரால் குறிப்பிட்றாங்க. மொத்த பாடல்கள் நூற்றி ஒம்பது, கடல் ஓரத்தோடு சேர்த்து ஒன்று, நூற்றி பத்து. இதில் முக்கியமான வரிகள் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கலாம். எண் எழுத்து இகழேல் அப்படின்றாங்க. எண்ணு எழுத்து இகழேல். இந்த இடத்துல எண்ணுங்கிறது கணிதம், எழுத்துங்கிறது இலக்கணம். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஆனாலும் சரி, கணிதமும் சரி இலக்கணமும் சரி. ஏன்னா இலக்கணம் சரியாக இருந்தால் தான் மொழியை வந்து பார்த்தீங்கன்னா நம்மளால் சரியாக பயன்படுத்த முடியும். அப்போது மொழியுடைய பயன்பாடு முழுமையடையணும்னா இலக்கணம் வேணும். அதே போல் வந்து அறிவு வளர்ச்சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அல்லது வாழ்க்கையுடைய பயன்பாட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன வேணும்னா கணிதம் அப்படிங்கிறது வேணும். இது ரெண்டுத்தையும் என்ன பண்ணக்கூடாது அப்படின்னா தவிர்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடியது. அடுத்து ஒப்புரவு ஒழுகு அப்படின்றாங்க. ஒப்புரவு உதவுதல் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய உதவும் மனப்பான்மை அப்படிங்கிறது. அப்போது ஒப்புரவு அடுத்தவங்களுக்கு அல்லது யாருக்கு தேவை இருக்கோ அந்த தேவையானவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணணும், தேவையான நேரத்தில் உதவி செய்யணும் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடியது. அடுத்து சனி நீராடு, இது நம்ம பள்ளி பாட புத்தகத்தில் கொடுத்துருப்பாங்க. சனி நீராடுனா சனிக்கிழமை தோறும் வந்து பார்த்தீங்கன்னா தலையில் எண்ணெய் தேய்ச்சி வச்சு குளிங்க அப்படிங்கிறது இன்றைய காலத்தில் இருக்கக்கூடிய அதுக்கான பொருள். உடல் சூடாக இருக்கும், அந்த சூட்டை வந்து பார்த்தீங்கன்னா தணிக்கணுன்றதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பண்ணோம், கட்டாயமாக தலைக்கு குளிக்கணும் அப்படின்றது. ஏன்னா தலையில தலைக்கு குளிக்கிறது மூலியமா உடம்புல இருக்கக்கூடிய அந்த வெப்பம் வந்து பார்த்தீங்கன்னா தணிஞ்சு குளிர்ச்சி ஆகும் அப்படின்னு. ஆனால் இதுக்கு அந்த காலத்தில் என்ன பொருள் இருந்ததுன்னா சனித்த நீரில் குளி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது என்ன சனித்த நீர் அப்படின்னா புதிதாக தோன்றக்கூடிய நீர் தான் சனித்த நீர்னு சொல்லுவாங்க. இந்த அருவிகள்லையும் சரி, அல்ல ஆறுகள்லையும் சரி, அல்லது ஊற்று கிணறுகள்லையும் சரி, தினந்தோறும் ஊற்று இருக்கக்கூடிய கிணறு, இதெல்லாம் நீருங்கிறது புதுசு புதுசாக தோன்றிட்டே இருக்கும். அப்போ அந்த நீரில் குளிக்கிறது மூலியமா நமக்குடைய உடல் வந்து பார்த்தீங்கன்னா தூய்மை அடையும் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடியது. அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு ஒரிஜினலான பொருள். ஆனால் இந்த காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை தோறும் எண்ணெய் தேய்ச்சி குளின்னு சொல்கிறதும் ஏற்றுக்கக்கூடியதாக இருக்குது. ஏன்னா இந்த டைமில் அந்த மாதிரியான விஷயங்கள் அதிகரிச்சு எல்லாம் வீட்டுக்குள்ளேயே குளிக்க ஆரம்பிச்சோம், வெளியே போகிறதே கிடையாது. அப்படின்னும் போது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த காலத்துக்கு ஏற்ப என்ன வேணுமோ அதை நம்ம ஏற்றுக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சரியான ஒன்றா இருக்கும். வாய்ப்பு இருக்கிறவங்க இந்த மாதிரியான ஒரு சந்தர்ப்பத்தை நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பயன்படுத்தாமல் இருக்கக்கூடாது. அடுத்து மீத்துன் விரும்பேல், வயிறு புடைக்க சாப்பிடணும்னு நினைக்கக்கூடாது. அது மாதிரி சாப்பிடணும்னு நினச்சா அது நமக்கு நோயை கொடுக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடியது. அப்போது கட்டாயமாக நமக்கு தேவை என்ன அப்படிங்கிறது தெரிஞ்சோம், அல்லது முன்னாடி சாப்பிட்டது செரிச்சதுக்கு அப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிடணும். வள்ளுவரும் மிக அழகாக சொல்லியிருப்பார், மருந்தென வேண்டாவாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றியுனின் அப்படிங்கிறது. நீங்கள் முன்னாடி சாப்பிட்டு செரிச்சிருச்சு மறுபடியும் பசி எடுக்குதுன்ற போது மட்டும் தான் சாப்பிடணும். அப்படி சாப்பிட்டா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மருந்தே வேணாம் உங்கள் உடம்புக்கு அப்படின்றாரு. அதான் யாக்கைனா உடம்புன்னு. இந்த இடத்துல மீதுன்னு விரும்பேல் அப்படிங்கிறது போது வயிறு முட்டை சாப்பிட்டா அது உங்களுக்கு பிரச்சனை தான் கொடுக்கும். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணுங்க, பாதி அளவே சாப்பிடுங்க, அல்லது உங்களுக்கு எவ்வளோ ஏற்றுக்குதோ அந்த அளவுக்கு மட்டும் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடியது. இது வந்து ஆத்திச்சூடில் இருக்கக்கூடிய முக்கியமானது. அகர வரிசைப்படி வந்து பார்த்தீங்கன்னா அறிவுரைகளை சொல்லக்கூடிய ஒரு நூல் அது. அது கொன்றை வேந்தன். இந்த கொன்றை வேந்தன் பொறுத்த வரைக்கும் தொண்ணூற்றி ஒரு அடிகள் வந்து பார்த்தீங்கன்னா இதில் இருக்குது. இது ரொம்ப முக்கியமான ஒன்று. கொன்றைங்கிறதும் பூ தான் குறிக்கும். கொன்றையை சூடி அப்படிங்கிற கொன்றை வேந்தன்னா அப்போ கொன்றையை சூடி அரசன் அப்படிங்கிறத குறிக்கும். இந்த இடத்துல வேந்தன்கிறது கடவுளை குறிக்கிறது. ஃபர்ஸ்ட் பாருங்க, அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்களா. அடுத்தது உண்டி சுருங்குதல் பெண்டிற்கழகு அப்படிங்கிறது. அது எந்த மீனிங்ல சொன்னாங்க அப்படின்னா, நிறைய வேலைகள் இடைக்காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பெண்கள் அப்படிங்கிறவங்க நிறைய வேலைகள் வீட்டு வேலைகளை செய்ய ஆரம்பிச்சாங்க. அப்போ அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வயிறு முட்டை சாப்பிட்டா அவங்களால வேலை செய்ய முடியாது அப்படிங்கிற பொருளில் செஞ்சாங்க சொன்னாங்க. ஆனால் பெண்டிற்கழகுன்றதை விட மனிதர்கழகு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். மனிதர்கள் ஆண்பால் இருபாலருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஆண்பால் பெண்பால் இருபாலருக்குமே வயிறுங்கிறது பெருத்து இருக்கக்கூடாது, சுருங்கி தான் இருக்கணும். அப்படின்னா தான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களால சுறுசுறுப்பாக வேலை செய்ய முடியும் அப்படிங்கிற பொருள். இங்கே இடத்துல மனிதர்னு நம்ம இப்போ இந்த காலத்துக்கு ஏற்ப எடுத்துக்கலாம். அடுத்தது எண்ணும் எழுத்தும் கண்ணென தகும். ஆல்ரெடி பார்த்தோம், என்ன எழுத்து இகழல் அப்படிங்கிறது. என்னன்னா கணிதத்தை குறிக்கக்கூடியது, எழுத்துனா இலக்கணம் அப்படிங்கிறத சொல்லக்கூடியதுன்னு. ரெண்டும் வந்து பார்த்தீங்கன்னா கண்ணு மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம போற்றி பாதுகாக்கணும். நம்ம கண்ணு ஒரு கண்ணு போதுங்க நமக்கு, வேணாங்க இன்னொரு கண்ணு அப்படின்னு சொல்ல முடியுமா? சொல்ல மாட்டோம். அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா பொருள். அடுத்து குற்றம் பார்க்கின் சுற்றம் இல்லை. சுற்றம்னா நம்ம சுற்றி இருக்கக்கூடிய உறவினர்னு சொல்லலாம், சுற்றத்தார், அண்டை வீட்டார், நெருங்கியவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு. அவன் இதை பண்ணான் இதை பண்ணுறான், எத்த வீட்டுக்காரர் இப்படி பண்ணிட்டான், பக்கத்து வீட்டுக்காரர் இதை பண்ணிட்டு இருக்கான், அவங்க இப்படி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் இருக்கவங்களுடைய அந்த குற்றம் என்ன அப்படிங்கிறத பற்றி நீங்கள் பார்த்து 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 அதையே சொல்லிட்டு இருக்கக்கூடாது. அந்த மாதிரி சொன்னீங்கன்னா நம்ம சுற்றி பார்த்தா யாருமே இருக்க மாட்டாங்க ஒரு நாளைக்கு. அதனால் அவங்க என்ன பண்ணாலும் அதை பற்றி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக எடுத்துக்க கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடியது. அது தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை.
இந்த இதெல்லாம் வந்து நம்ம கேள்விப்பட்டிருப்போம். தாயில் சிறந்த ஒரு கோயிலும் இல்லை அப்படிங்கிறது. அடுத்தது திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடு அப்படின்றது இதில் தான் குறிப்பிடக்கூடியது. திரைக்கடல் ஓடியும் திரவியம்னா செல்வம். வாழ்க்கைக்கு தேவையானது செல்வம். வாழ்க்கை வெறுமனே வாழக்கூடாது, கல்வி மட்டும் போதும்னு சொல்லிட்டுலாம் இருக்க முடியாது இந்த காலத்துல. கல்வியோடு சேர்ந்து காசும் வேணும். அப்போ நீங்க என்ன பண்ணுங்க, கடல் கடந்தாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவையானதை வந்து பார்த்தீங்கன்னா சேர்த்து வைங்க அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடியது. திரவியம்னு கேட்டாங்கன்னா செல்வம், செல்வத்தை சேர் அப்படிங்கிற பொருள். மருந்தே ஆயினும் விருந்தோடு உண். சாவுக்கு சாவே வந்து பார்த்தீங்கன்னா நேராது அப்படிங்கிற அரிய மருந்து கிடைச்சாலும், ஓகேவா, சீக்கிரம் சாவ மாட்டோம்பா, இந்தா சாவா மருந்துன்னு ஒன்று இருக்கு அப்படின்னா அதை தனித்து உண்ணாம விருந்தினரோடு சேர்ந்து உண்ணு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுதான் வந்து மருந்தே ஆயினும் விருந்தோடு உண்ணு அப்படிங்கிறதுக்கான பொருள். தனித்து உண்ணுதல் தமிழுக்கு ஆகாது அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். அடுத்தது மாறி அல்லாது காரியம் இல்லை, மாறி அல்லாது காரியம் இல்லை. இந்த உலகத்துல எந்த ஒரு செயல் இருந்தாலும் அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா காரணமா இருக்கக்கூடியது மழை தான். மழையின்றி இங்கே எதுவும் இல்லை. மனிதர்கள் உயிர் வாழவும் மழை வேணும், பயிர்கள் செழித்து வளரவும் வந்து பார்த்தீங்கன்னா மழை வேணும். அந்த காலத்துல போக்குவரத்துக்கு மழை தேவைப்பட்டுச்சு. இப்பயுமே சரி, மழை இல்லைன்னா எந்த ஒரு செயலும் வந்து பார்த்தீங்கன்னா நடக்காது. மனித சுயேட்சை அப்படிங்கிறதும் மனிதர்களுக்கு தேவையானது, மனிதர்களை சார்ந்து வாழக்கூடிய விலங்குகளுக்கு தேவையானது, விலங்குகளை சார்ந்து வாழ்ற மறுபடியும் மனிதனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தேவையானது, அனைத்துக்கும் மூல காரணமாக இருக்கக்கூடியது மழை. அப்ப மழையின்றி இங்கே எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்றது. முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும். நாம முன்னாடி என்ன செய்யறோமோ அந்த நல்லது கெட்டது எல்லாமே நமக்கு வாழ்க்கையில பின்னாடி அத்தியாயத்துல வரும். மொதல் முப்பதுல எப்படி இருக்குன்னு பார்க்காதீங்க, கடைசி முப்பதுல எப்படி இருக்குன்னு பாருங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. வாழ்க்கையில அவரேஜா அறுபது ஆண்டுகள் வாழ்றீங்கன்னா மொ மொதல் முப்பது வருடம் கடினமா இருக்கலாம், தெரிஞ்சே தெரியாமலே தவறு செஞ்சிருக்கலாம். அதனுடைய பயன்பாடுகள் எல்லாமே நல்லது செஞ்சா நல்லது வந்து சேரப்போகுது, கெட்டது செஞ்சா கெட்டது கட்டாயமா வரும் அப்படின்னு சொல்றாங்க. இதை இம்மை மறுமைன்னு சொல்லுவாங்க. இப்பிறவியில செஞ்சது மறுபிறவிக்கு வரும் அப்படிங்கிறதையும் சொல்லுவாங்க. அந்த பொருளையும் நீங்க எடுத்துக்கலாம். அடுத்து நல்வழி. இது முன்னாடி வரைக்கும் பார்த்து அடிகளாக இருந்தது. அறக்கருத்துக்களில் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லக்கூடியது அகர வரிசையில் சொல்லுச்சு. பாருங்க, வெண்பான்றாங்க. வெண்பாவுடைய பாடல்கள் எப்படி இருக்கும்? குறைந்தபட்சம் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு அடியிலேருந்து அதிகபட்சம் பன்னெண்டு அடிகள் வரைக்கும் இருக்கும் இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நாலு நாலு அடிகள் இருக்கும். ஓகேவா? இப்படி ஒவ்வொரு அடியிலையும் மூணு மூணு சீர் இருக்கும். நாலாவது அடியில் மட்டும் மூணு சீர் இருக்கும். ஏன்னா வெண்பாவுடைய ஈற்று சீர் முச்சீராக தான் அமையணும். அதனால நாற்பத்தி ஒரு பாடல்கள் கடவுள் வாழ்த்தோடு சேர்த்து. இதுல என்ன முக்கியமானது, சாதி இரண்டொழிய வேறில்லை அப்படிங்கிற இந்த கூற்று வந்து ரொம்ப முக்கியம். ரெண்டு சாதி தான் மனிதர்கள் அப்படிங்கிறவங்க, அதுல ஆண் ஜாதி பெண் ஜாதி, இதை தாண்டி வேற எந்த ஜாதியே இல்லை அப்படின்றாங்க. அது இதை நம்ம ஆறாம் வகுப்பு புத்தகத்துல கொடுத்துருப்பாங்க, பாடுபட்டு தேடிய பணத்தை புதைத்து வைக்காதீர் அப்படிங்கிறது. இது அவை கூற்று, அவை வாக்கு அப்படிங்கிறது, அதுவும் முக்கியமானது.
அடுத்ததான் இதில் என்ன குறிப்பிட்றாங்க பாருங்க. மூதுரை அப்படிங்கிறது மூ மூத்தோர் கூறும் வழக்கு அப்படின்னு சொல்லி சொல்லலாம், மூத்தோர் கூறும் சொல் அப்படின்லாம். அதுக்கு இன்னொரு பேர் வாக்குண்டாம் அப்படிங்கிறது. இது ரொம்ப முக்கியம். மூதுரை இன்னொரு பேர் என்ன, அது வாக்குண்டாம் என அழைக்கப்படும் அவ்வை பாடல் என்னன்னு சொல்லி கேட்பாங்க. இதில் மொத்தம் முப்பத்தோரு வெண்பாக்கள் இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. முப்பது ப்ளஸ் ஒன்று மூதுரையில் உள்ள பாடல்கள் முப்பத்தி ஒன்றுன்னு சொல்லுவாங்க. மொத்தம் இது பாடல்கள், இங்கே அடி கிடையாது, பாடல்கள். அப்போ ஒரு பாடல் வந்து பார்த்தீங்கன்னா பல அடிகளை பெற்று வரும். குறைந்தபட்சம் நான்கு அடிகள்னு வச்சுங்க. இதில் ஆறாம் வகுப்பு புத்தகத்தில் கொடுத்துருப்பாங்க ஔவையோடைய அறிவியல் கருத்து அப்படிங்கிறது. ஆழ அமைக்கி முகைக்கினும் ஆழ்கடல் நீர் நாழி முகவாது நாள் நாழி அப்படின்வாங்க. அதாவது ஒரு படியில நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆழமாக போய் கடலில் போய் தண்ணி எடுத்துகிட்டு வந்தாலும் அந்த படியோடைய அளவு என்னவோ அது அளவு தான் எடுத்துகிட்டு வர முடியும், அதுக்கு மேலே எடுத்துகிட்டு வர முடியாது. காரணம், திரவ பொருட்களை எவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அழுத்தினாலும் சரி அதனுடைய அளவை வந்து மாற்ற முடியாது அப்படிங்கிற அறிவியல் கருத்து அதுங்கிறது இதில் வெளிப்படும். அப்போ இது சொல்லக்கூடிய நூல் வந்து பார்த்தீங்கன்னா மூதுரை. அடுத்து இன்னொரு பாடல் ஆறாம் வகுப்புலேயே கொடுத்துருப்பாங்க. மன்னனும் மாசர கற்றோனும் சீர்தூக்கின் மன்னனை விட கற்றோன் சிறப்புடையான். மன்னனுக்கு தன் தேசமில்லாமல் சிறப்பில்லை, கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. அந்த லைன் ரொம்ப முக்கியம். அப்படி சொல்லக்கூடிய நூல் எது அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. அடுத்தது இன்னொரு ஔவையார் ஒருத்தவங்க சொல்றாங்க, இவங்க ஏறக்குறைய பதினாலாம் நூற்றாண்டுன்றாங்க. ஏன்னா தனிப்பாடல்கள்ல ஔவையார் பாடல்கள்னு சொல்லி நிறைய கிடைச்சிருக்குது. ஞானக்குரல் சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டாம் நூற்றாண்டுல இருந்த அதே ஔவையார் தான் சொல்றாங்க. சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா இது வேற ஔவையார்னு சொல்றாங்க. எது எப்படி இருந்தாலும் ஞானக்குரல் அப்படிங்கிறது யார் எழுதுனாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அதுவும் ஔவையார் தான். ஓகேவா? ஔவை அல்லது அதுக்கு இன்னொரு பேர் ஔவை குரல் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஔவை குரல்ல முப்பத்தோரு அதிகாரம் இருக்கு. அதிகாரத்துக்கு பத்து குரல்கள் வீதம் முன்னூத்தி பத்து குரல்கள் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு. இது ரொம்ப முக்கியம். இதுக்கு இன்னொரு பேர் என்ன சொல்லுவாங்கன்னா திருமந்திரத்தின் சுருக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. திருமந்திரம் நான்கு அடியில் அமைஞ்சிருக்கும், இது வந்து இரண்டு அடியில் அமைஞ்சிருக்கு. அப்போ திருமந்திரத்தின் சுருக்கம் சைவ சமயத்தை பத்தி வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக கூறக்கூடியதா திருமந்திரம். அதே மாதிரி ரொம்ப டீட்டெயிலாக இல்லாமல் கொஞ்சம் சுருக்கமாக அமைஞ்சிருக்கிறது திரும ஞானக்குரல் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேரில் அழைக்கிறாங்க, திருமந்திரத்தின் சுருக்கம்னு சொன்னாங்க. அடுத்து தனிப்பாடல். தனிப்பாடல் வரக்கூடிய ஔவையார். தனிப்பாடல்கள்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா பாடி வச்சிருக்காங்க. அது எதில் வந்து பார்த்தீங்கன்னா எதுக்கு கீழே வரணும், சில பேர் ஆசிரியர் பேர் தெரியாது இருக்குது, சில பேர் எந்த நூலுக்கு கீழே வரணும் அப்படிங்கிறது தெரியாது இருக்குது. இந்த மாதிரி பலர் பாடிய பாடல்கள் பெயர் தெரியாது, நூல் தெரியாது, ஆசிரியர் யாருங்கிறது முழுசாக தெரியாது. அந்த மாதிரி இருக்கிறதுலாம் தனிப்பாடல்கள்ங்கிற வகையில் இருக்குது. அதில் ஒரு பாடல் இருக்குது, அதை நல்லா பாருங்கள், ரொம்ப முக்கியமானது.
கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவு என்று உற்ற கலைமடந்தை ஓதுகிறாள். மெத்த வெறும் பந்தயம் கூற வேண்டாம் புலவீர், எறும்பும் தன் கையால் இன்சானுடையது அப்படின்றாங்க. அது கற்றது கைமண் அளவு, நீ படித்தது என்னவோ கொஞ்சம்தான், ஆனால் படிக்காதது அதான் கல்லாதது அப்படிங்கிறது உலகளவு இருக்கு அப்படின்னு நினைச்சு கலை மடந்தை, கலை மடந்தைன்னா சரஸ்வதியை சொல்றாங்க. கல்விக்கு அதிபதியான சரஸ்வதியே இன்னும் படிச்சுட்டு இருக்காதான் ஓதுகிறாள், நீ எல்லாம் அம்மா தூரம் அப்படின்றாங்க, வேற எதுவும் கிடையாது. இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கலைமகள் அப்படின்னு சொல்றோம் சரஸ்வதியை. ஏன்னா கல்வி வந்து பார்த்தீங்கன்னா ஒழுங்காக வரணும் அப்படின்னா அவங்கள தான் வழிபடணும், கல்விக்கு உரிய அதிபதின்னு சொல்லிட்டு அவங்கள வழிபடுறோம். அவங்களே இன்னும் படிச்சுட்டு தான் இருக்காங்க. அதனால வெறும் பந்தயம் குற வேண்டாம் புலிவேர், எறும்பும் தன் கையால் இன்சானுடையது. ரொம்ப படிச்செல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இருக்க வேண்டாம். எறும்பை கூட நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா அதனுடைய அளவில் அது வந்து பார்த்தீங்கன்னா எட்டு முழம் எட்டு சான் இருக்கிறதா வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுதான் எறும்பும் தன் கையால் இன்சானுடையது அப்படின்னா எறும்பும் அதனுடைய அளவில் எட்டு சான் உள்ளது அப்படிங்கிறது பொருள். இந்த லைன் வந்து ரொம்ப முக்கியம். ஓகே, இதுதான் அவ்வை மற்றும் ஔவையோடைய பாடல்கள். மேற்கொண்டு லைக் போடாதவங்க ஒரு லைக்கை போட்டுருங்க. எதனா டவுட் இருந்தால் கமெண்டில் கேளுங்க. மேற்கொண்டு தகவல் வேணுமா இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா இன்டிமேட் பண்ணுங்கள். அடுத்த வகுப்பில் மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.